ஒரே இரவில் ஒன்று திரண்ட ஐந்தாயிரம் பேர். இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான கோஷங்களால் அதிர்ந்த ஜெருசலேம். பாலஸ்தீன போராளி குழுக்களால் பிணைய கைதிகள் சிறைபிடிக்கப்பட்டு ஆறு மாதங்களை குறிக்கும் வகையில் ஜெருசலேமில் உள்ள நெசட் கட்டிடத்திற்கு வெளியே நடைபெற்ற பேரணியில் குறைந்தது ஐம்பதாயிரம் போராட்டக்காரர்கள் கலந்து கொண்டதாக இப்போராட்டத்தை ஏற்பாடு செய்த பிணைய கைதிகளின் குடும்பத்தினர் கூறுகின்றனர். உயிரிழந்த பிணைய கைதி இட்டாய் சென்னின் தாயான ஹாகிட் சென் இப்போராட்டத்தில் சிறைபிடிக்கப்பட்ட தனது மகனின் கொலைக்காக மேடையில் வேதனையுடன் தனது பேச்சை ஆரம்பித்தார். அவ்வளவு பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் தன் மகனை இராணுவத்திற்கு அனுப்பிய தன்னை நெத்தன்யாகு அரசாங்கம் கைவிட்டு விட்டதாக கண்ணீருடன் குற்றம் சாட்டினார். போர் தொடங்கி ஆறு மாதங்களை கடந்த பிறகும் அரசு இன்னும் அவர்களை மீட்காதது குறித்த அரசின் இயலாமையும் கேள்வி எழுப்பியுள்ளார். பிணைய கைதிகளை திரும்ப கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை எட்டுமாறு அவர் அரசாங்கத்தை, குறிப்பாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வலியுறுத்தினார். போராட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் உடனடி போர் நிறுத்தம் வேண்டியும் பிணைய கைதிகளை விடுவிக்க அரசு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வலியுறுத்தினர். நாளுக்கு நாள் இஸ்ரேலில் அதிகரித்து வரும் அரசிற்கு எதிரான போராட்டங்களால் நெத்தன்யாகு தலைமையிலான அரசாங்கத்திற்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.